எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பூண்டோட நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோங்க. நம்ம அன்றாட வாழ்க்கையில் மூலிகை பொருட்களை சமையலில் சேர்த்து சாப்பிட்டுட்டு வந்துட்டுருக்கோம். அப்படி நம்ம பயன்படுத்தும் மூலிகை பொருட்களை ஒன்று தான் அந்த பூண்டுங்க. இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பூண்டோட வாசனை பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு பிடிக்காது. ஆனால் பூண்டில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. டெய்லியும் பூண்டை ஏதாவது ஒரு வகையில் சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது. பூண்டில் அப்படி என்னதான் நன்மைகள் இருக்குது அப்படின்னு வந்து நம்ம இன்றைக்கி பார்ப்போங்க. நம்ம உடலுக்கு தேவையான அவசியமான அனைத்து சத்துக்களும் இந்த பூண்டில் இருக்குது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 30 வயசு தாண்டிச்சு அப்படின்னாலே நிறைய பேருக்கு ரத்த அழுத்தம் அப்படிங்கிறது வந்துடுது. ரத்த அழுத்தம் உடலில் இருந்துச்சு அப்படின்னாலே மற்ற எல்லா நோய்களும் தானே வந்து நம்ம உடலில் ஒட்டிக்கிறோங்க. இந்த ரத்த அழுத்தத்தை போக்குறதுக்கு பூண்டு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. பூண்டில் பார்த்தீங்கன்னா அல்லிசின் அப்படின்ற வேதிப்பொருள் இருக்குது. இது ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்துங்க. டெய்லியும் வந்து ஒரு 4 பல் பூண்டு பற்கள் வந்து தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ரத்த அழுத்தம் வந்து உங்களுக்கு குறையும். இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மாரடைப்பு அப்படிங்கிறது சர்வசாதாரணமாக எல்லாருக்குமே வருதுங்க. சின்ன வயசு உள்ளவங்களுக்கு கூட வந்து மாரடைப்பு வருது. பூண்டு டெய்லியும் வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வரும்போது இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவுமே வராது. பூண்டு ரத்த குழாய்களில் படிஞ்சுள்ள கெட்ட கொழுப்புகளை வந்து வெளியேற்றும். கெட்ட கொழுப்புகளை வெளியேற்றதில் பூண்டுக்கு முக்கிய பங்கு இருக்குதுங்க. ஸோ மாரடைப்பு போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறதுக்கு நீங்கள் டெய்லியும் ஒரு 4 பல் பூண்டு பற்கள் சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த பூண்டு ரொம்பவே நல்லது. ரத்தத்தில் கலந்துள்ள சர்க்கரையோட அளவை வந்து கட்டுப்படுத்தும். இன்சுலின் சுரப்பையும் அதிகப்படுத்தும். டெய்லியும் வந்து ஒரு 4 பல் பூண்டு பற்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா சர்க்கரை நோய் வந்து கண்ட்ரோல் ஆகுங்க. பூண்டில் பார்த்தீங்க அப்படின்னா கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால மூட்டு வலி, மூட்டு வீக்கம் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நிவாரணம் தரக்கூடியது இந்த பூண்டுங்க. இதனால் எலும்பு தேய்மானம் அடைவது வந்து தடுக்கப்படும். ஆண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகள் போக்கக்கூடியது இந்த பூண்டு. டெய்லியும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி 2 பல் பூண்டு பற்கள் நீங்கள் சாப்பிட்டாலே போதும். பூண்டில் இருக்கிற அல்லிசின் அப்படின்ற வேதிப்பொருள் ஆண்களுக்கு பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா இதில் என்னெல்லாம் சத்துக்கள் இருக்குது அப்படின்னா விட்டமின் C1, vitamin B6 ஊட்டச்சத்துக்கள்லாம் இந்த பூண்டில் இருக்குது. இது ஆண்களுக்கு ஹார்மோன்களை தூண்டிவிடும், தாம்பத்திய உறவுல ஆர்வத்தை ஏற்படுத்தும், விந்தணுக்களோட எண்ணிக்கையை பெருக்கி கொடுக்கும். பெண்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கர்ப்பப்பையில் உள்ள கருமுட்டை வளர்ச்சிக்கு துணையாக இருக்கக்கூடியது இந்த பூண்டுங்க. அதே மாதிரி தாம்பத்திய உறவுல நீண்ட நேரம் ஈடுபடுறதுக்கு துணை செய்யும், நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து மேம்படுத்தும், உடல் எடையை குறைக்கிறதுக்கும் இந்த பூண்டு வந்து உதவுங்க. நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பசும்பாலில் நல்லா கொதிக்க வச்ச பசும்பாலில் ஒரு 4 பல் பூண்டு போட்டு நல்லா கொதிக்க வச்சு பூண்டோடு சேர்த்து பாலையும் குடிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது ஆண்களுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.